Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான சிக்கன் சால்னா நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம்.
ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லி எடுத்துருக்கிறேன். எந்த ஸ்பூனில் அளக்குறீங்களோ அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து பெருஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள்னால் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காவும் சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு ஸ்பூன் கசகசா. இதை லைட்டாக வ வறுத்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம், தேங்காய் அது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு அதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா சால்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் ஹீட் ஆனதும் இது கூட இஞ்சி பூண்டும் நம்ம சேர்த்துக்கணும். எட்டு பல் பூண்டும் ரெண்டு துண்டு இஞ்சும் நான் எடுத்துருக்கிறேன். இதை லைட்டாக வதக்கிட்டு சின்ன வெங்காயம் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இது கூட தேங்காய் தேங்காய் வந்து சால்னாவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி வந்து ரெண்டு சில் தேங்காய் எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சால்னா வைக்க போகிறேன். இப்போ இந்த தேங்காய் இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு ஃபஸ்ட்டு அந்த தனியா எல்லாம் சேர்த்து அரை வறுத்துருக்கோம்ல அதை அரைச்சிட்டு அப்புறம் இந்த தேங்காய் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி மொத்தமாகவே அரைச்சிடலாம். அரைச்சி ரெடியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சால்னா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீல வாக்கில். இதையும் சேர்த்து இது கூட வ வதக்கிட்டு ஒரு கையளவு புதினா மல்லி சேர்த்து, மல்லி அளவு கம்மியாக எடுத்துக்கோங்க, புதினா கொஞ்சம் அதிகமாக. இது கூட நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தே தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து அடிபிடிச்சிடாமல் வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, அதனால் நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கிறேன். தக்காளி வதங்கினதும் சிக்கன் போட்டுடலாம். இன்றைக்கி நான் ரொம்ப சிக்கன் எடுக்கலை. இப்போ நீங்கள் அரை கிலோ அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக ஃப்ளேவருக்காக தான் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ சிக்கனை வந்து நல்லா எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்குறோம்ல, அது எல்லாமே இதில் சேர்த்துக்கிடணும். நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நாலு நிமிஷம் இது இதில் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். சால்னாக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாச்சும் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக அதிகமாக வச்சுட்டு அப்புறம் வத் நம்ம வற்ற வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க.
இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான திக்னஸ் வர வர இருந்தால் போதும். இந்த டைமில் நம்ம வந்து உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கிடலாம். நம்ம அந்த கசகசா சோம்புலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதால ரொம்ப சூப்பராக சால்னாக்கு நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணிலாம் வற்றி சால்னா கரெக்டான ஸ்டேஜில் வந்துடும். இது கரெக்டாக இருக்குது. இந்த திக்னஸ் எனக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. உங்களுக்கு விருப்பமான ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான் ஸ்டவ்வை. இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அல்லது புதினா இலை தூவிட்டு நம்ம இறக்கி தனியாக வச்சிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான், நல்லா கம கமன் வாசனையாக சூப்பரான சிக்கன் சால்னா ரெடி ஆகிட்டு வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. வீட்டில் செஞ்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.